வணக்கம். ஒரு பள்ளியில சித்திரை புத்தாண்டு திருவிழா நடந்துச்சுங்களாம். அந்த திருவிழாக்கு ஒரு மிக சிறப்பான விருந்தினர் வருவாருன்ட்டு அவங்க சொல்லி வச்சிருந்தாங்களாம். ஆனா யார் வரப்போறான்னு சொல்லலையாம். அந்த குழந்தைகளும் சரி, அவங்களுடைய அப்பா அம்மாவும் சரி, அவங்களுடைய சொந்தக்காரங்க எல்லாரும் அந்த திருவிழால ரொம்ப ஆர்வமா காத்துட்டு இருந்தாங்களாம் யாரு வரப்போறாங்கன்ட்டு. விருந்தினர் வந்தாங்களாம். அவங்கள பார்த்த உடனே எல்லாருக்கும் ஒரு பெரிய ஆச்சரியமா. ஆமாங்க, விருந்தினர் வந்து ஒரு திருநங்கை. அவங்கள பார்த்த உடனே எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம், ஆச்சரியம். அந்த திருநங்கை வேற யாரும் இல்லைங்க, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தை சேர்ந்த குணவதி அம்மா. அவங்க முதன் முறையாக அரசு பணி கிடைத்த முதல் திருநங்கை அவங்க தாங்க. திண்டுக்கல் அரசு மருத்துவமனையில குழந்தைகள் பிரிவுல அவங்க பணிபுரிகிறாங்க. அவங்க வந்து சாதாரண படிப்பெல்லாம் படிக்கலங்க, மாஸ்டர்ஸ் டிகிரி வரைக்கும் படிச்சிருக்கிறாங்க. கின்னஸ் வேர்ல்ட் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்லயும் அவங்க இடம் பெற்றிருக்கிறாங்க. அந்த பெருமையும் அவங்களுக்கு இருக்கு. குணவதி அம்மா பேச தொடங்குனாங்க. மக்களுக்கு அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ அழகா பேசுனாங்க. அந்த சபையில இருந்த அத்தனை பேருமே அவங்கள பார்த்து கை தட்டினாங்க. திருநங்கைகள் வந்து குணவதி அம்மாவோட வாழ்க்கை முறையை வந்து பின்பற்ற ஆரம்பிச்சாங்க. இப்பெல்லாம் என்ன சொல்றோம்னா, திருநங்கைனாவே வந்து ஒரு தப்பான தொழிலுக்கு தான் போறாங்க, நம்ம அப்படியே சம்பா குத்தி வச்சுடுறோங்க. அவங்க நம்மளை கடந்து போனா கூட நம்ம அவங்கள வந்து ஒரு மாதிரி பேசுறோம், ஒரு மாதிரி பாக்குறோம். சின்ன சின்ன உதவிகள் நம்மளால முடிஞ்சவங்களுக்கு செய்யலாங்க. ஒரு கடைக்கு வராங்க திருநங்கை, ஒரு ஆசைப்படுறாங்க ஒரு பொருள், நம்ம பக்கத்துல நின்று பே பண்றோம்னு வச்சுக்கோங்க. அவங்க கிட்ட அந்த பணம் இல்லை, அப்ப நம்ம இந்தாங்கன்னு ஒரு ஒரு நூறு ரூபாய்க்கு கூட ஒரு பொருள் வாங்கி தரலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அவங்களும் மனுஷங்க தான். நன்றி, வணக்கம்.